சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும்.
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. ஈசனை எனக்குள் உணர்த்திய குருவே போற்றி. உகாரத்தை உடலுக்குள் உணர்த்திய குருவே போற்றி. ஊடு நாடி வழி ஊடாடிய குருவே போற்றி. எட்டா பழம்பதி அடைய வழி காட்டிய குருவே போற்றி. ஏகாந்தம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. ஐந்தெழுத்தை அறிய வைத்த குருவே போற்றி. ஒளியும் ஒலியும் எனக்குள் காட்டி உணர்த்திய குருவே போற்றி. ஓங்காரமதை ஒலிக்கச் செய்த குருவே போற்றி. அவ்வியம் ஒழித்த குருவே போற்றி. அக்குபதேசத்தை எமக்களித்த குருவே போற்றி. காயாபுரி கோட்டை சதமல்ல என்றுணர்த்திய குருவே போற்றி. காசினியும் காஞ்சனமும் நிலையற்றது என்றுணர்த்திய குருவே போற்றி. காணக்களிறு அழித்த குருவே போற்றி.
சரியை கிரியை யோகம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. குண்டலினியை தூண்டிய குருவே போற்றி. குதர்க்கம் அழித்த குருவே போற்றி. கும்பகத்தை அடைய வழிகாட்டிய குருவே போற்றி. குருட்டு கிழவனை உணர வைத்த குருவே போற்றி. கேசரி முத்திரை காட்டிய குருவே போற்றி. கொம்பேறி பற்றிட வழிகாட்டிய குருவே போற்றி. கோபதி எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. பசுபதி பாசம் என்னவென்று உணர்த்திய குருவே போற்றி. சஞ்சிதம் உணர வைத்த குருவே போற்றி. சந்தியில் இருக்க வைத்த குருவே போற்றி. சரவோட்டம் எனக்குள் ஓட வைத்த குருவே போற்றி. சராசரம் அறிய வைத்த குருவே போற்றி. சாலோகம் உபதேசித்த குருவே போற்றி.
கோயில் குளத்துக்கு போனீங்கன்னா அந்த போய் கும்பிடும் போது மட்டும்தான் ம மன நிம்மதி வரும். மறு நிமிஷம் போனோன்னே வந்துடும். இப்போ இங்கே வந்து வீட்டை விட்டு வந்து உக்காந்துக்கிறீங்க, யாருக்குன்னா என்ன கவலைனாக்குதா? நீங்க தேடுங்க. அதாவது வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போறோம்னாக்க, கோயிலுக்கு போனோம்னா எந்த சாமியும் வந்து உங்களுக்கு தூக்கி கொடுக்க போறது இல்லைங்க. சாமி கடவுள்ன்றோம். எந்த சாமி ஒருத்தங்கிட்ட இருந்து பிடிங்கி இன்னொருத்தனுக்கு கொடுக்குறது இல்லை, இன்னொருத்தர் பிடிங்கி இன்னொருத்தர் கொடுக்குறது அந்த வேலையை கடவுளுக்கு அந்த வேலையும் கிடையாது. நாம என்னென்ன பாவத்தை பண்ணமோ என்னென்ன புண்ணியத்தை பண்ணமோ அதை அனுபவிச்சுக்கிறோம். இந்த சொர்க்கமும் நரகமும் வெளியில எங்கேயும் இல்லை இல்லைங்க, எல்லாம் இங்கே பூமியிலே தான் இருக்கு. நிறைய புண்ணியத்தை பண்ணி வச்சிருந்தா கஷ்டம் இல்லாத ஒரு மனுஷனுக்கு முக்கியமான மூணே மூணு தான்: உணவு, உடை, இருப்பிடம். நல்ல சாப்பாடு, மானத்தை மறைக்க துணி, தூங்குறதுக்கு ஒரு இடம் கிடைச்சா போதும், அவன் தான் சொர்க்கவான். அவன் வந்து அந்த புண்ணியம் பண்ணியிருக்கணும். புண்ணியம் பண்ணாத எல்லாம் அடுத்த சொத்தை பிடிங்கி ஏமாத்தி தின்னுந்தா சாப்பாடு கிடைக்காது, போடுறதுக்கு துணி கிடைக்காது, இருக்கிறதுக்கு இடம் கிடைக்காது, எங்கன்னா அலைஞ்சுதான் இருக்கணுங்க. அதனால கூடுமான வரைக்கும் தான தர்மம் பண்ணுங்க. அடுத்து அடுத்த தான தர்மம் பண்ண காசு இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கலாம். இல்ல அடுத்த பார்த்து எவன் நல்லா இருக்குன்னு வாழ்த்துங்க. அந்த வாழ்த்து உங்களுக்கு எல்லாம் வந்து மேன்மையாக வரும். அதனால எல்லாம் செய்யுங்க, பண்ணுங்க, வந்து சாப்பிடுங்க, உக்காருங்க. உங்க மன நிம்மதியா என்ன சந்தேகம் இருந்தா கேளுங்க. ஐயாவுடைய வழியில அவர் எனக்கு நான் பதில் சொல்ல, ஐயா தான் பதில் சொல்றாரு.
வைத்த குருவே போற்றி. சாலோகம் உபதேசித்த குருவே போற்றி. சித்திரநாடி சூத்திரம் அறிய வைத்த குருவே போற்றி.
சிவராஜயோகம் எமக்களித்த குருவே போற்றி. சுகதுக்கம் எனக்குள் போக்கிய குருவே போற்றி. சுழுமுனை அனல் எழுப்பிய குருவே போற்றி. சுழுத்தி நிலை அறிய வைத்த குருவே போற்றி. பிரம்மசூத்திரம் எமக்களித்த குருவே போற்றி. தசநாதம் எனக்குள் அறிய வைத்த குருவே போற்றி. தந்திரமதை எமக்குணர்த்திய குருவே போற்றி. தாரனை அறியத் தூண்டிய குருவே போற்றி. திடமான மனதை எனக்குள் உருவாக்கிய குருவே போற்றி. பாச தலையறுத்திட வழிகாட்டிய குருவே போற்றி. ஞானமதை எனக்குணர்த்திய குருவே போற்றி. பாழ்வெளி கடக்க உபாயம் கூறிய குருவே போற்றி. பிரத்யாகாரமதை கற்றுத்தந்த குருவே போற்றி. பிராரத்தம் அழித்த குருவே போற்றி. வேதமை எனக்குள் நீக்கிய குருவே போற்றி. போதம் அறிய வைத்துணர்த்திய குருவே போற்றி. மௌனம் எதுவென்று உணர்.